அன்பர்களே, நீங்கள் வீட்டில் இரவு நேரத்தில் சாமி கும்பிடக்கூடியவராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இரவு ஆனதும் பூஜை அறையில் விளக்கேற்றி தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சி வழிபாடு பண்ணுறது வழக்கம். ஆனால் அவங்களுக்கு தெரிவது கிடையாது இதில் இருக்கக்கூடிய அமானுஷ்ய பிரச்சனை என்ன அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னா, மாலை பொழுது ஆரம்பித்ததும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் விளக்கேற்றுவது வழக்கம். இந்த விளக்கு ஏன் ஏற்றுறாங்க அப்படின்னா, பொதுவாக அக்னி அப்படிங்கிறது பரிசுத்தத்துடைய அடையாளம். இந்த அக்னியை நம்ம வீட்டில் ஏற்றுறதன் மூலியமாக அதன் வழியாக தெய்வத்தை நாம் காணலாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த அக்னியை மட்டும் நம்ம பூஜை அறையில் விளக்காக ஏற்றுறது கிடையாது. கூடவே பார்த்திங்க அப்படின்னா நறுமணத்துக்காக பத்தி, சாம்பிராணி, பூக்கள், இந்த மாதிரியான விஷயங்களையும், அதாவது நறுமணமான பூ, இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம பூஜை அறையில் பண்ணுறோம். இதெல்லாம் எதற்காக நாம் பண்ணுறோம் அப்படின்னா, தெய்வத்தை வரவழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் பொதுவாக இரவு நேரம் அப்படிங்கிறது துஷ்ட சக்திகளுக்கான ஒரு நேரம், ஒரு துஷ்ட ஆன்மாக்களுக்கான ஒரு நேரம். அந்த நேரத்தில் நாம் தெய்வத்தை அழைக்கிறதுக்காக இந்த மாதிரி வாசனையான பொருட்களை நம்ம பூஜை அறையில் தினமும் பயன்படுத்தும் போது என்னாகும் அப்படின்னா, அது தெய்வத்தை மட்டும் அழைக்காது, அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளையும் நீங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடத்துக்கு வர வைக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய துஷ்ட சக்திகள் உங்கள் வீட்டில் ஒரு தெய்வ சக்தியுடைய பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டுக்குள்ளே நுழைய ஆரம்பிக்கும். இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச துஷ்ட சக்தி சும்மா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் உண்டாக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிம்மதிங்கிறதே இல்லாமல் போயிடும். ஏகப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்குள்ளேயே உருவாக்க ஆரம்பிக்கும். இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா மந்திரங்களை சொல்லி தெய்வங்களை ஆராதிப்பாங்க. அப்படி ஆராதிக்கும் போது இந்த மந்திரமானது ஒரு ஈர்ப்பு வைப்ரேஷனாக மாறி காற்றுல பரவ ஆரம்பிக்கும். அது தெய்வத்தையும் வரவழைக்கும், அங்கே இருக்கக்கூடிய துஷ்ட தேவதைகளையும் படுவேகமாக இழுக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? காளிமாமனுடைய மாந்திரிக சுவடியில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயமும் இதுதான். அதாவது நீங்கள் மந்திரங்களை பிரயோகம் பண்ணும்போது அது காற்றுல இந்த பிரபஞ்சத்தில் பரவ ஆரம்பிக்கும். அது அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தையும் வர வைக்கும். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய துர்தேவதைகளையும் அந்த மந்திரமானது இழுக்க ஆரம்பிக்கும். அதனால தான் புதிதாக இந்த மந்திரங்களை பிரயோகம் பண்ணக்கூடியவங்களுக்கு மோகினி பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
மோகினி பாதிப்பு அப்படின்னா இரவு நேரங்களில் இந்திரியங்கள் கழிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது இளம் வயது ஆண்களை பிடிச்சிட்டு ரொம்ப தொந்தரவுகள் செய்ய ஆரம்பிக்கும். இதனால தான் மாந்திரிகம் கற்றுக்கிற கூடியவங்க இந்த உடற்கட்டு அப்படிங்கிற விஷயத்தை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதாவது உடற்கட்டு அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போதோ இல்லை பூஜைகளை நீங்கள் பண்ணும்போதோ இந்த மாதிரியான துஷ்ட விஷயங்களை பக்கத்தில் வரவிடாமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த உடற்கட்டு அப்படிங்கிற விஷயங்களை மாந்திரிகத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறோம். பெரும்பாலான குடும்பங்களில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் வீட்டை வந்து சுத்தமாக பராமரிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்களை அவங்களால பண்ண முடியாது. அப்போ அவங்க இந்த மாதிரியான பூஜைகளை இதெல்லாம் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா தெய்வ சக்தி உள்ளே வராது. ஆனால் அந்த வாசனைக்கு பத்தி, சூடம் இந்த மாதிரியான வாசனைக்கோ இல்லை மந்திரம், ஜபம், பூ இந்த மாதிரியான விஷயங்களுக்கோ மயங்கி என்ன பண்ணும், துஷ்ட சக்திகளும் துர்தேவதைகளும் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். இந்த நெகட்டிவ் சக்தியான துஷ்ட சக்தி துர்தேவதைகள் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பித்த உடனே குடும்பத்தில் சண்டை, சச்சரவு, கலகம், நிம்மதி இல்லாமல் போகிறது, இது மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்களை உண்டு பண்ண ஆரம்பிக்கும். இதனால தான் அந்த காலங்களெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சங்குகளை வீட்டு வாசலில் அந்த புதைப்பாங்க. சரிங்களா? அந்த திண்ணையில் ஒரு அழகுக்காக சில பேர் பதிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய உண்மை காரணம் என்ன அப்படின்னா, சங்கை வந்து திண்ணையில் வந்து வாசலுக்கு நேராக புதைச்சி வைப்பாங்க அந்த காலத்தில். அதற்கான காரணம், கடல்ல இருந்து எடுக்கப்பட்ட எந்த ஒரு பொருளையும் துஷ்ட சக்திகளால் வந்து தாண்ட முடியாது. அது உப்பாக இருக்கட்டும், கடல் நீராக இருக்கட்டும், இல்லை இது போல் சங்காக இருக்கட்டும், அதை வந்து துஷ்ட சக்திகளால் துர்தேவதைகளால் தாண்ட முடியாது. அப்படிங்கிற காரணத்தினால தான் அந்த காலத்துலலாம் வீட்டு திண்ணையில் நடு இதில் வந்து சங்குகளை பதிப்பாங்க. ஆனால் இவ்வளவு பிரச்சனைகள் இதனால தான் வருது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிகிறது கிடையாது. சில வீடுகளில், அதாவது ஒரு சில வீடுகளில் மட்டும்தான் தெய்வங்கள் குடிகொண்டு இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நெகட்டிவான ஒரு விஷயங்கிறது, அதாவது துஷ்ட சக்தி அப்படிங்கிறது உள்ளே வராது. ஆனால் முக்கால்வாசியான வீடுகளில் தெய்வங்கள் எந்நேரமும் வீட்டுக்குள்ளே வராது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் இந்த மாதிரியான பொருட்களை வச்சு மந்திர தியானமோ இந்த மாதிரியான விஷயங்களோ ஒரு பாதுகாப்பு இல்லாமல் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக துஷ்ட சக்திகள் அந்த இடத்துக்கு வரும். அதனால தான் இந்த மாந்திரிக பூஜைகள்லாம் பண்ணும்போது உடற்கட்டு அப்படிங்கிறதுக்கு அந்த அளவுக்கு அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில பேர் உடற்கட்டு விஷயங்கள் மாலைகளை வந்து பயன்படுத்துவாங்க மந்திர பிரயோகங்கள்லாம் பண்ணும்போது.
சில பேர் பார்த்திங்க அப்படின்னா உடற்கட்டு எந்திரங்களை நிலைவாசலில் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. சில பேருங்கள் மந்திரிச்சு வாங்கிட்டு வந்த பொருட்களை நிலைவாசலில் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ஒரு பாசிட்டிவ், ஒரு தெய்வீக சக்தியை அது வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் துஷ்ட சக்திகள் உள்ளே வராது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த இடத்துல அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா பசுங்கோமியத்தை தெளிக்கிறது, மஞ்சள் நீர் தெளிக்கிறது, கடல் நீர் வந்து தெளிக்கிறது, கங்காஜலம் தெளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அடிக்கடி பண்ணதன் மூலமாக என்னாகும் அப்படின்னா அந்த வீட்டில் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனுங்கிறது பாதிப்புகள் குறையும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர்கள் வந்து அவங்க வீடுகளில் இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம தெய்வத்தை பூஜிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் இந்த விஷயத்தை கண்டினியூஸாக பண்ணிட்டு வருவாங்க. இதனாலேயே குடும்பத்தில் நிறைய பேர்களுக்கு ஏகப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாக ஆரம்பிச்சிருக்கும். இதற்காக உங்களை வந்து இரவு நேரத்தில் தெய்வத்தை பூஜிக்க வேண்டாம் அப்படின்னா நான் சொல்ல கிடையாது. ஏன்னா காளிமாமுனியுடைய மாந்திரிக சாஸ்திரம் இதில் இந்த மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கு, முக்கியத்துவம் கொடுத்து சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் பாதுகாப்பு வீட்டில் உள்ள விஷயங்களுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.